சொல்றாங்க, நீ 4 கக்கூஸ் கட்டி வச்சுக்க 4 வரி போடுவோங்கிறாங்க. போராட்ட களத்திற்கு திராவிட முன்னேற்ற கழகமும் வந்து ஒன்றிய அரசாங்கம் மாநிலத்திற்கு ஒதுக்க வேண்டிய 15வது நிதி கமிஷனுடைய மொத்த நிதியை
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
Tirupur மாநகராட்சியில் கடுமையாக உயர்த்தப்பட்டுள்ள சொத்து வரியை திரும்பப் பெற வலியுறுத்தி அனைத்துக் கட்சிகள் சார்பில் பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. Tirupur மாநகராட்சி அலுவலகம் முன்பாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநகர் மாவட்ட செயலாளர், மாமன்ற உறுப்பினர் ரவிச்சந்திரன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் சுப்பராயன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளர் முத்துக்கண்ணன், காங்கிரஸ் கட்சியின் மாநகர் மாவட்ட தலைவர் கிருஷ்ணன், கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் மாவட்ட தலைவர் ரோபோ ரவிச்சந்திரன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வடக்கு மாவட்ட தலைவர் மூர்த்தி, முஸ்லிம் லீக் மாவட்ட தலைவர் சையது முஸ்தபா, மனிதநேய மக்கள் கட்சி மாவட்டச் செயலாளர் அபுசாலி, மக்கள் நீதி மய்யம் சார்பில் மகேந்திரன் உள்ளிட்டோர் கண்டன உரையாற்றினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பேசிய தலைவர்கள், கோவை மாநகராட்சியை விட Tirupur மாநகராட்சியில் மிக அதிகமாக வரி விதிக்கப்பட்டுள்ளது. ஏற்கெனவே ஒன்றிய அரசின் கொள்கைகளால் Tirupur தொழில் நலிவடைந்துள்ளது. இந்நிலையில் சொத்து வரி உயர்வு கடும் நெருக்கடியை ஏற்படுத்தும். அதேபோல் பாதாளச் சாக்கடைக்கு ஒரே சொத்து வரி விதிப்பில் தனித்தனி வீடுகளுக்கு தனித்தனி கட்டணம் வசூலிப்பது, அதேசமயம் மின் கட்டணத்தில் தனித்தனி மீட்டர்கள் இருந்தால் அதை ஒரே இணைப்பாக சேர்ப்பது என்று எந்த நெறிமுறையும் இல்லாமல் செயல்படுகின்றனர். ஒன்றிய அரசு 15வது நிதிக்குழு மானியத்தை தர மறுத்து கட்டணத்தை உயர்த்த நிர்பந்தித்தால் அதை எதிர்த்து போராட திமுக முன் வர வேண்டும். அதை விடுத்து மக்கள் தலையில் வரிச் சுமையை ஏற்றுவதை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்று கூறினர். இதில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, காங்கிரஸ் கட்சி, கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி, விடுதலை சிறுத்தைகள், முஸ்லிம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி, மக்கள் நீதி மய்யம் உள்ளிட்ட அரசியல் கட்சிகளின் சார்பில் மாமன்ற உறுப்பினர்கள், பெண்கள் உள்ளிட்ட பொதுமக்கள் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
ஈபியில 10 கனெக்ஷன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு வீட்டுல 4 கனெக்ஷன் எடுத்திருந்தாங்கன்னா இப்போ ஈபி மின்சார வாரியம் என்ன சொல்லுதுன்னா, ஒன்றிய அரசாங்கம் அழுத்தம் கொடுக்குதுன்னு சொல்லி எல்லாத்தையும் ஒரே லைனா மாத்துன்னு சொல்லுது. ஈபியில ஒரே லைனா மாத்துனா வருமானம் கூடுதலா மின் வாரியத்துக்கு கிடைக்கும். பாதாள சாக்கடையில 4 லைன் ஏற்கனவே இருக்குன்னு சொல்லிச்சுன்னா வெளியே வர்றது ஒரு பைப்பு தான் வந்து பாதாள சாக்கடைக்கு வருது செப்டிக் டேங்க்ல இருந்து. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, நீ 4 கக்கூஸ் கட்டி வச்சுக்க 4 வரி போடுவோங்கிறாங்க. ஈபியில 4 வரி இருக்கு ஒன்னாக்குன்னு சொல்றாங்க. இது எந்த ஒரு நியாயம் தெரியல. வெளியே போய் சொல்ல முடியுமா மக்களிடம்? இன்னைக்கு கேலி குத்தா இருக்குது, எல்லா பக்கம் கேவலமா பேசுறாங்க. கொஞ்சம் தயவு செய்து இந்த மாநகராட்சியில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் ஒன்றிய அரசாங்கத்துடைய ஆட்டத்துக்கு அடிபணியாமல் மாநில அரசும் இந்த பிரச்சனையில், குறிப்பிட்ட இந்த பிரச்சனையில் இந்த இயக்கங்களோடு இணைந்து போராட்ட களத்திற்கு திராவிட முன்னேற்ற கழகமும் வந்து ஒன்றிய அரசாங்கம் மாநிலத்திற்கு ஒதுக்க வேண்டிய 15வது நிதி கமிஷனுடைய மொத்த நிதியை வாங்குவதற்கான அந்த மகத்தான போராட்டத்தை வீதிகளில் நின்று நடத்துவோம். அதற்கு மாறாக மக்களின் மீது வரி போடுவதற்கு ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்பதை இந்த நேரத்தில் பகிரங்கமாக நான் அறைகூலாகவும் விடுக்க விரும்புகின்றேன், சொல்லவும் விரும்புகின்றேன். அப்படி வரக்கூடிய நாட்களில் இந்த போராட்டம் மையப்படுத்தி மட்டுமல்ல, நம்முடைய மாநகரத்தில் 4 மண்டலங்கள் இருக்கிறது, 60 வார்டுகள் இருக்கிறது என்று சொன்னால் இது உடனடியாக நிறுத்தி வைக்கப்படவில்லை என்று சொன்னால் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் தயவு செய்து தலையிட்டு இந்த பிரச்சனையில தீவிரத்தன்மையோடு நீங்க தலையிடுங்க. ஏற்கனவே நூல் விலை, ஜிஎஸ்டி, பொருளாதார நெருக்கடி, கொரோனா காலத்துல ஒன்றிய அரசாங்கம் போட்ட ஊரடங்கு, முட்டாள்தனமான நடவடிக்கைகள் எல்லாவற்றின் காரணமாக Tirupur தொழில் நாசமா போயிட்டு இருக்குது. இப்பதான் கொஞ்சம் வந்து உயிர் பிடிக்க ஆரம்பிக்குது. இந்த நேரத்தில் நீங்க வந்து மத்திய அரசு சொல்லுதுன்னு சொல்லி தமிழ்நாடு அரசு சொத்து வரியை போட்டு அல்லது இதர வரிகளை போட்டு மின் கட்டணத்தை அதிகமாக உயர்த்தி முடக்க நினைக்காதீர்கள். ஒன்றிய அரசுடைய நிர்பந்தத்திற்கு எதிராக அனைவரும் சேர்ந்து போராடுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
Tirupur செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.